காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து, பகுதி நூற்று ஐம்பது. காஞ்சி மகிமை. திக்விஜயமெல்லாம் முடித்து முடிவாக காஞ்சிபுரத்துக்கு வந்தார். கச்சி மூதூர் என்று சங்க இலக்கியமான பெரும்பாணாற்றுப்படை முதலியவற்றிலேயே சொல்லப்படும் அந்த புராதனமான நகரம் மகா கஷேத்திரம் என்பதாக மட்டுமின்றி பெரிய வித்யா ராஜதானியாகவும் இருந்திருக்கிறது. வடக்கே காசி மாதிரி தெற்கே காஞ்சி. சான்றோர் உடைத்து என்று சிறப்பிக்கப்படும் தொண்டை நன்னாட்டின் தலைநகரம் அதுதான். கடிகாஸ்தானம் எனப்படும் சம்ஸ்கிருத யூனிவர்சிட்டி இருந்த நகரம் அது. அப்பர் சுவாமிகள் கல்வியை கரையில்லாத காஞ்சி மாநகர் என்கிறார். பல மத சித்தாந்திகளும் கூடியிருந்த இடம் அது என்று மணிமேகலையிலிருந்து தெரிகிறது. பௌத்தம், ஜைனம், காபாலிகம் முதலான எல்லா மதங்களும் அங்கே பிற்காலத்தில் இருந்ததென்று மகேந்திர பல்லவனின் மத்தவிலாச பிரகசன நாடகத்திலிருந்து தெரிகிறது. சரித்திரத்தில் சக்கரம் ஒரு முழு சுற்று சுற்றி பழையபடியே மறுபடி நடக்கும்போது எந்த வட்டாரத்தில் எப்படி இருந்ததோ அப்படித்தான் திரும்பவும் நடக்கும். அதனால் ஆச்சாரியாள் காலத்திலும் அங்கே பல மதங்கள் இருந்திருக்க வேண்டும். இப்போதும் பௌத்த சிற்பங்கள் பல அங்கே அகப்படுகின்றன. காஞ்சி மண்டலத்துக்குள்ளேயே இருக்கும் திருப்பருத்தி குன்றம் ஜீன காஞ்சி என்றே சமணஸ்தலமாக பெயர் பெற்றிருந்தது. க்ஷேத்திரம் என்று பார்க்கும்போது ரத்னத்ரயம் என்கிற ஈஸ்வரன், அம்பாள், பெருமாள் ஆகிய மூன்று பேருக்கும் முக்கியமான ஸ்தலமாய் இருப்பது அது. எண்ணி முடியாத கோயில்கள் சகல தெய்வங்களுக்கும் அங்கே இருப்பதில் ஏகம்பம் பரமேஸ்வரனின் பஞ்சபூத ஸ்தலங்களில் பிருத்வி க்ஷேத்திரமாய் இருக்கிறது. அம்பாள் காமாட்சியின் காமகோஷ்டம் காமக்கோட்டம் என்பது அத்தனை அம்மன் சந்நிதிகளுக்கும் மூல சக்தி பீடமாய் இருக்கிறது. பெருமாள் வரதராஜாவாக உள்ள விஷ்ணு காஞ்சியை அத்தியூர் என்று வைஷ்ணவர்களின் திவ்ய தேசங்களில் சொல்வது. அதை மூன்று முக்கியமான க்ஷேத்திரங்களில் ஒன்றாக சொல்கிறார்கள். ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் மற்ற இரண்டு. விஷ்ணு காஞ்சியை தற்போது சின்ன காஞ்சிபுரம் என்கிறோம். பெரிய காஞ்சிபுரம் என்பது சிவகாஞ்சி, கச்சி ஏகம்பமும் காமக்கோட்டமும் உள்ள இடம். ரத்னத்ரயம் மட்டுமில்லாமல் சண்மத தெய்வங்களுக்குமே முக்கியமான க்ஷேத்திரம் காஞ்சி. பிள்ளையார் கோயில்கள் இல்லாத ஊரே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி காஞ்சிபுரத்திலும் அநேகம் உண்டு. அங்கே ஒரு பேட்டைக்கே பிள்ளையார் பாளையம் என்று பெயர். காமாட்சி ஆலயத்திலேயே ஆறு ஏழு விக்னேஸ்வர மூர்த்திகள் உண்டு. காஞ்சி பிருத்திவி க்ஷேத்திரம், கணபதையே பிருத்திவி தத்வந்தான் என்றும் குமரக்கோட்டம் பற்றி இருப்பதில் விசேஷம் என்னவென்றால், சோமாஸ்கந்த மூர்த்தத்தில் எப்படி குமாரசுவாமி ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் மத்தியில் இருக்கிறாரோ அப்படியே இந்த குமரக்கோட்டமும் கச்சி ஏகம்பத்துக்கும் காமக்கோட்டத்துக்கும் மத்தியில் அமைந்திருக்கிறது. சுப்பிரமணியருக்கு குமரக்கோட்டம் என்று தனி கோயில் இருக்கிறது. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் எழுதி அரங்கேற்றியதே அங்கேதான்.
கச்சபேஸ்வரர் கோயிலில் சூரியன் சந்நிதியில் மயூர சதகம் என்று நூறு ஸ்லோகம் கொண்ட சூரிய ஸ்துதி கல்வெட்டில் பொறித்திருப்பதிலிருந்து அது ஒரு முக்கியமான சூரிய கஷேத்திரமாக தெரிகிறது. இப்படி ஷண்மதங்களுக்கும் முக்கியம் வாய்ந்ததாக காஞ்சிபுரம் இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு முந்தியே அப்படி இருந்து அவர் அதனாலேயே அங்கே வந்து தங்கியிருக்கலாம், அல்லது ஷண்மத ஸ்தாபனாச்சாரியாளாக அவர் வந்து தங்கியதாலேயே இது இப்படி பெருமை பெற்றிருக்கலாம். சப்த மோட்சபுரிகளில் தட்சிணத்தில் உள்ள ஒன்றே ஒன்று காஞ்சிபுரம்தான் என்பது அதன் தலையான சிறப்பாகும். சமய முக்கியத்துவம், வித்யாஸ்தான முக்கியத்துவம், ராஜரீக முக்கியத்துவம், வியாபார முக்கியத்துவம் எல்லாமே அந்த ஊருக்கு இருந்ததால் தான் நகரேஷு காஞ்சி என்று புகழப்பட்டிருக்கிறது. ஆச்சாரியால் காஞ்சிபுரம் வந்ததை அநேகமாக அவரது அத்தனை சரித்திர புஸ்தகங்களுமே சொல்கின்றன. காஞ்சியில் இருந்து கொண்டுதான் அவர் ஆறு சிஷ்யர்களை தேசமெல்லாம் அனுப்பி வைத்து ஷண்மதங்களை நிலைப்படுத்தினார் என்று ஆனந்தகிரியம், சிருங்கேரி குருவம்ச காவியம் இரண்டிலும் இருக்கிறது. ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சர்வஜ பீடாரோகணம் செய்தார் என்று சங்கராப்யுதம், கோவிந்தநாதீயம், சித்விலாசியம், குருரத்னமாலா ஆகிய புஸ்தகங்கள் தெரிவிக்கின்றன. சுஷமா மேற்கோளிலிருந்து பிருகத் சங்கர, பிராச்சீன சங்கர விஜயங்களிலும் இந்த விஷயம் இருப்பதாக தெரிகிறது. வியாசாச்சலீயத்தின்படி காஷ்மீரத்தில் சர்வஜ பீட்டாரோகணம் என்று துவனித்தாலும் கதை தொடர்ச்சியோ அவருடைய காஞ்சி வாசத்தை சொல்வதாக இருக்கிறது. இந்த குழப்பத்தை போக்குவதாக காஷ்மீரம் என்று காஞ்சி மண்டலத்துக்கே ஒரு பெயர் உண்டு என்று கோவிந்தநாதியத்தில் தெளிவுபடுத்தி சொல்லியிருக்கிறது. சிவரகசிய இதிகாசத்தில் ஆச்சாரிய சரித்திரத்தை முடிக்கும் இடத்தில் அவர் காஞ்சிபுரத்தில் தம்முடைய மடத்தில் வசித்து வந்த காலத்தில் மிச்ரர்கள் என்கிற மகா பண்டிதர்களை சகல சாஸ்திரவாதத்திலும் சுலபமாக ஜெயித்தார். விஜித்ய தரசா அக்ஷத சாஸ்திரவாதை மிச்ராந்த் என்று சொல்வது சர்வஜ பீடம் ஏறியதை குறிப்பாகவே தெரிவிக்கிறது. அவதாரத்தை பூர்த்தி பண்ணி ஆச்சாரியால் காஞ்சியிலேயே சித்தியடைந்ததாக சிவரகசியம், மார்க்கண்டேய சம்ஹிதை ஆகிய இதிகாச புராணங்களும் சில சங்கர விஜயங்களும் ஆச்சாரியால் பற்றிய இதர புஸ்தகங்கள் சிலவும் சொல்லியிருக்கின்றன. சித்தி ஸ்தலம் கேதார்நாத், பத்ரிநாத் என்று வித்தியாசமாக அபிப்பிராயப்படும் சங்கர விஜயங்கள் முதலிய புஸ்தகங்களும் இருக்கின்றன. ஒன்றுபடுத்தவே வந்த ஆச்சாரியாளின் சரித்திர விஷயமாகவே வித்தியாசமான அபிப்பிராயங்களை சொல்வது மனசுக்கு ஏற்கவே இல்லை. அவரொன்றும் சுயசரிதையோ உயிலோ எழுதி வைத்துவிட்டு போகவில்லை. பின்னால் வந்தவர்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றை ஆதாரம் பிரமாணம் என்று வைத்துக்கொண்டு முடிவு பண்ணுகிறோம். அடிப்படை உண்மை நாம் எல்லோரும் அவருடைய பக்தர்கள், சிஷ்யர்கள், குழந்தைகள் என்பதுதான். எல்லா ஆராய்ச்சியை விடவும் அவரிடம் நம் எல்லோருக்கும் பக்தியும் நமக்குள்ளே கொஞ்சம் கூட துவேஷ லேசம் இல்லாத அன்பும் இருப்பதுதான் முக்கியம். உயிர்நிலை.
இதற்கு ஹானி என்றால் எல்லா ஆராய்ச்சியையும் வாபஸ் வாங்கி கொண்டு விடலாம். எது ஆச்சாரியாளின் சித்திஸ்தலம் என்று கேட்டால், சில சித்த புருஷர்களை பற்றி ஒருத்தரே மூன்று நாலு இடங்களிலே சமாதியானார் என்கிறார்களே, அப்படி ஆச்சாரியாலும் ஆனார் என்று சொல்லிவிடலாம் போலிருக்கிறது. முக்தி கஷேத்திரமான காஞ்சிபுரத்தில் ஆச்சாரியால் முக்தி அடைந்தார் என்று ஒரு நம்பிக்கை. முக்தி அடைவது என்ன? அவரே முக்தி ஸ்வரூபம், எப்பவும் ஜீவன் முக்தராக இருந்தவர். ஆனாலும் ஒரு நாள் அவர் அவதார சரீரத்தை தியாகம் பண்ணி நம் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டாரல்லவா? அந்த விதேக முக்தியைத்தான் சொல்கிறேன். அப்படி அவர் முக்தியடைந்தது காஞ்சிபுரத்தில் காமாட்சியின் முன்னாலேயே என்று சில புஸ்தகங்களில் இருக்கிறது. பிருகத் சங்கர விஜயத்தில் தேவ்யா புர பரதரே புருஷே விலில்யே, அம்பாளின் எதிர்க்கே பராத்பரமான பிரம்ம தத்துவத்தில் லயித்து விட்டார் என்று இருக்கிறது. பிராச்சீன சங்கர விஜயத்திலும் அப்படியே சொல்லியிருக்கிறது. காமாட்சியா சவிதே ச ஜாது நிவிச்சந்த் உன்முக்த லோக ஸ்பிருகோ தேகம் ஸ்வம் வியபகாய தேஹ்ய சுகமம் தாம பிரபேத பரம் ச ஜாது காமாட்சிய சவிதே நிவிசந்த். ஒரு சமயம் காமாட்சி ஆலயத்துக்கு போய் அம்பாள் கிட்டே நின்று கொண்டிருந்தார். உன்முக்த லோக ஸ்பிருக, அப்போது உலகப்பற்று அப்படியே அவருக்கு விட்டு போயிருந்தது. எப்போதுமே ஸ்வார்த்தமாக அவருக்கு உலகப்பற்று கிடையாதுதான். ஆனால் இந்த உலகத்தை கடைத்தேற்றணும் என்று பரமார்த்த பரார்த்தமாக பற்று இருந்தது. பற்றற்றான் என்கிற ஈஸ்வரனுக்கே இப்படி ஒரு பற்று ஆசை இருந்துதான் அவதாரம் பண்ணியது. ஆசையெல்லாம் அறுத்து போட்ட சந்நியாசியாய் இருந்தும் இந்த ஆசைக்காகத்தான் நாடெல்லாம் நின்ற இடத்தில் நிற்காமல் அலை அலை என்று அலைந்தார். இப்போது ஒருவாறு லோகம் பிழைச்சுக்கும் என்று நிம்மதிப்படும்படி அதை தர்ம வழியில் நிறுத்தியாகிவிட்டது. அதனால் ஆசையும் போய்விட்டது. உன்முக்த லோக ஸ்பிருக, அப்படியே அம்பாளுக்கு கிட்டே நின்றபடி தேகத்தை விட்டுவிட்டார். தேகம் ஸ்வம் வியபாகாய, ஒசந்த ஸ்தானமான தம் இருப்பிடத்துக்கு போய்விட்டார். தாம பிரபேதே பரம், அதென்ன ஒசந்த ஸ்தானம் என்றால் பிரம்மஸ்வரூபமாய் இருப்பதுதான். கேரளீய சங்கர விஜயத்திலும் இப்படியே சொல்லி கூடுதலாக இப்படி அகண்ட ஜோதிஷாக ஆனந்தமயமாக அக்ஷரஸ்வரூபமாய் உள்ள பரம பதத்தை அடைந்த பின்னும் சாது ஜனங்களுக்கு மோட்சதாதாவாக உள்ள ஸ்ரீ சங்கராச்சாரியால் அங்கேயே காஞ்சிபுரத்தில் அம்பாள் ஆலயத்திலேயே என்று அர்த்தம். அங்கேயே சைத்தன்யமே மூர்த்தி கரித்தாற் போல இன்றைக்கும் இருந்து வருகிறார் என்று முடித்திருக்கிறது. காமாட்சி ஆலயத்தில் உள்ள ஆச்சாரிய மூர்த்தத்தையே சொல்லியிருப்பதாக தெரிகிறது. ஆச்சாரியால் காஞ்சிபுரத்துக்கு வந்தபோது அங்கே சாங்கியம், மீமாம்சை முதலிய அரைகுறை வைதீக மதஸ்தர்களும் பௌத்த ஜைனாதி அவைதீக மதஸ்தர்களும் நிறைய இருந்தார்கள். பிராச்சீனமான ஆலயங்கள் இருந்தாலும் பூஜா கிரமங்கள் வேத விருத்தமாக போயிருந்தன. சாக்ஷாத் ராஜராஜேஸ்வரியான அம்பாள் காமாட்சியே உக்கிர கலைகளோடு இருந்தாள் என்று சொல்லியிருக்கிறது. ஆச்சாரியால் சர்வதீர்த்த கரை வழியாக ஊருக்குள் பிரவேசித்தார். அங்கே காசி மாதிரியே விஸ்வேஸ்வரர் ஆலயமும் முக்தி மண்டபமும் உள்ளன. சர்வதீர்த்த ஸ்நானம் பண்ணி ஆலய தரிசனம் முடித்து முக்தி மண்டபத்தில் தங்கிவிட்டு விஷ்ணு காஞ்சிக்கு போனார். வரதராஜா சுவாமி ஆலய பூஜையை முறை பண்ணி கொடுத்து சில காலம் அங்கேயே தங்கியிருந்தார். அங்கே பெருமாள் கோயிலுக்கு மேற்கே இப்போதும் நம் மடம் ஒன்று இருக்கிறது. அவர் இப்படி இருந்து கொண்டிருந்த போது லோகக்ஷேமத்தை உத்தேசித்து ராஜாவிடம் சொல்லி காஞ்சி நகரத்தையே காமாட்சி ஆலயம் மத்திய பிந்துவாக இருக்கும்படியான ஸ்ரீசக்கர ரூபத்தில் ஒழுங்குபடுத்தி நிர்மாணம் பண்ண சொன்னார். ராஜாவும் அப்படியே செய்தான். அவன் ராஜசேனன் என்ற சோழராஜா என்று சொல்லியிருக்கிறது. ஸ்ரீசக்கரம் வெளி இரண்டு சுற்றுக்கள் பத்ம தளங்கள், அதாவது தாமரை இதழ்கள் விரிந்திருப்பது போல இருக்கும். உள்ளே அடுக்கடுக்காக வரும் கோணங்களும் அசப்பில் பார்த்தால் தாமரை பூவில் வரிசையாக இதழ்கள் மாதிரி இருக்கும். பெரும்பாணாற்றுப்படையில் காஞ்சியை இப்படித்தான் வர்ணித்திருக்கிறது. அம்பாள் ஆலயத்துக்கும் அம்பாள் யந்திரத்துக்கும் ஏன் இப்படி முக்கியம் தந்தார் என்றால், பல மூர்த்திகளுக்கும் காஞ்சி முக்கிய க்ஷேத்திரமாய் இருந்தாலும் தேவி க்ஷேத்திரம் என்றுதான் அதற்கு அதிமுக்கியத்துவம். சக்தி பீடங்களை மூன்று, பதினெட்டு, முப்பத்தாறு, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தாறு, அறுபத்து நாலு, தொன்னூற்று ஆறு, நூற்றி எட்டு, ஆயிரத்து நானூறு என்று பலவிதமாக சொல்வதுண்டு. இந்த எல்லாவற்றிலுமே முக்கியமான ஒன்றாக வருவது காஞ்சியில் உள்ள காமபீடம் என்ற காமகோடி பீடம். அம்பாளின் நாபி பீடம் அது. சரீரத்தில் மத்தியஸ்தானமாய் இருப்பது நாபி. அப்படி லோகத்திற்கே இருப்பது காஞ்சி. காஞ்சி என்றால் ஒட்டியானம். நாபி கவசம்தான் ஒட்டியானம். மேரு தந்திரம், காமாட்சி விலாசம், காஞ்சி மகாத்மியம் ஆகிய நூல்களில் இப்படி சொல்லியிருக்கிறது. சகல க்ஷேத்திரங்களில் உள்ள அம்பாளுடைய சக்தி கலைகளுக்கெல்லாம் கேந்திர ஸ்தானமாய் இருப்பது காஞ்சி காமாட்சி தான். அந்த எல்லா பல்புக்கும் இவள்தான் ஜெனரேட்டர். இதை தெரிவிப்பதாகத்தான் காஞ்சிபுர வட்டாரத்தில் ஐம்பதுக்கு மேலே சிவன் கோயில்கள் இருந்தாலும் எதிலேயும் அம்மன் சந்நிதியே கிடையாது. காமகோஷ்டத்திலோ அம்பாள் மட்டுமாக இருக்கிறாள். சுந்தரேஸ்வரர் கோயிலில் மீனாட்சி, ஜம்புகேஸ்வரர் கோயிலில் அகிலாண்டேஸ்வரி, கபாலீஸ்வரர் கோயிலில் கற்பகாம்பாள் என்கிற மாதிரியெல்லாம் இல்லாமல் கூட ஈஸ்வர சந்நிதி இல்லாமல் அம்பாள் மட்டும் இருக்கிறாள். காஞ்சியில் ஏகாம்பர், வரதர் உள்பட எவருக்கும் இல்லாத பெருமையாகத்தான் தான் மட்டுமே நாலு பக்கமும் கோபுரமும் கோபுர வாசலும் ராஜவீதி சுற்றுகளும் கொண்ட ராஜராஜேஸ்வரியாக இருக்கிறாள். இவள்தான் அம்பாளின் அநேக விதமான ரூப பேதங்களில் திரிபுர சுந்தரியாக இருப்பவள். சுந்தரி வித்யா என்ற ஸ்ரீ வித்யா சாஸ்திரத்தில் சொல்லி உள்ளபடி சதுர்புஜையாக தனுர்பான பாச அங்குசங்களை வைத்து கொண்டிருப்பவள் இவள்தான். அந்த சாஸ்திரந்தான் ஆச்சாரியாளுக்கு அம்பாளே கைலாசத்தில் கொடுத்து அவர் சௌந்தரிய லகரியாக பூர்த்தி பண்ணியது. அந்த திரிபுர சுந்தரிதான் அவருடைய மடத்து சுவாமியான சந்திரமௌலீஸ்வரரின் சக்தியும். இந்த காரணங்களால் ஆச்சாரியாளுக்கு காமாட்சி அம்பாள் ரொம்ப முக்கியம். இதென்ன நியாயம்? இவர் சொன்னது சும்மா கிடக்கிற அத்வைதம். அம்பாளோ ஒரே சக்தி, ஒரே காரியம், ஒரே மாயை. இவருக்கென்ன அவளை பற்றி என்றால், சும்மா கிடந்ததை அவள்தானே இத்தனை விதவிதமான சக்திகளோடு விதவித காரியங்கள் பண்ணும்படி செய்திருக்கிறாள். சிவனே என்று சிவமாகவே சும்மா இருந்த இந்த சம்புவையே சங்கரர் என்று ஆக்கி அவர் மித்தியை என்று ஒதுக்கச் சொன்ன உலகத்திற்காகவே ஓயாமல் காரியம் பண்ண செய்திருக்கிறாள். ஆகையால் ஒன்றிலிருந்து இத்தனையையும் கிளப்பிவிட்ட அவள்தான் அவற்றையெல்லாம் மறுபடி அந்த ஒன்றிலேயே ஒன்றாகவே அடக்கவும் ஆசாமியை அனுப்புகிறாள் என்று தெரிகிறது. அந்த ஆசாமி ஏதோ செய்கிறார், பெரிய அவதார காரியமே செய்கிறார் என்றால் செய்கிறதற்கு சக்தி அந்த மூல பராசக்தியிடமிருந்துதானே வருகிறது. அதனால் ஒன்றிலிருந்து பலவற்றை செய்த அவளேதான் பலவற்றை ஒன்றாக்கவும் கருணையோடு மனசு வைத்து எல்லாம் செய்கிறாள் என்றாகிறது. அது மாத்திரமில்லை, சாதனை கீதனை நிதித்தியாசானம் எது பண்ணினாலும் சரி, அவள் பிரித்து வைத்த இந்த ஜீவன் மறுபடி மூலத்தோடு சேரணும் என்றால் பிரித்தவள்தான் சேர்த்தும் வைக்கணும். இவனாகவா பிரிந்து வந்தான்? அவள்தானே பிரித்து காட்டினாள். அப்போது அந்த மகாசக்தியை மீறி இவனாக மறுபடி ஒன்று சேர முடியுமா என்ன? அவள்தான் சேர்க்கணும், ஒன்றாக்கணும். அப்படி பல பேரை, மகா ஞானிகளை, பிரம்ம வித்துக்களை அவள் சேர்த்து ஒன்றாக்கி வைத்திருப்பதும் தெரிகிறது. ஆக அவள் கிருபைதான் அத்வைத மோட்சத்திற்கு வழி திறந்து விட்டாகணும். அப்படியும் அவள் பரம அனுகிரகம் பண்ணுபவள்தான் என்று ஆச்சாரியாளுக்கு நன்றாக தெரியும். உள்ளூர தாமே சக்தி ஸ்வரூபமான ஆச்சாரியாளுக்கு நன்றாக தெரியும். மகா மாயையேதான் ஞானப்பால் ஊட்டுகிற ஞானாம்பாள், பிரம்ம வித்யா ஸ்வரூபிணி என்பது அவருக்கு அனுபவமாக தெரியும். சிவசக்தி ஐக்கியம் என்ற அத்வைதத்திலேயே கொண்டுவிட்டு பூர்ணத்துவத்தை அனுகிரகிக்கும் ஸ்ரீ வித்யையும் பிரம்ம வித்யையும் ஒன்றுதான் என்பதாலேயே ஒரு பக்கத்தில் ஞான மார்க்கமாக நிறைய செய்த ஆச்சாரியாள் இன்னொரு பக்கம் உபாசனா மார்க்கமாக ஸ்ரீவித்யைக்கும் ஏற்றம் கொடுத்தார்.
தேவி வித்யைகளில் எதுவானாலும் சரி, பொதுவாக மகாசக்தியாயும் அதே சமயம் பரம கருணை உள்ள தாயாயும் இருக்கும் மோட்சதாயினி அவளே என்பதால் தான் தம்முடைய முக்கிய மடங்களிலெல்லாம் ஒரு சக்தி பீடத்தை சேர்த்து சேர்த்து வைத்தார். இந்த காஞ்சி மடத்துக்கு காமகோடி பீடம், ஸ்ருங்கேரிக்கு சாரதா பீடம், பூரி மடத்துக்கு விமலா பீடம், துவாரகைக்கு காளிகா பத்ரகாளி பீடம், பத்ரி மடத்துக்கு பூர்ணகிரி பீடம். ஆச்சாரியால் சொன்னபடி காஞ்சி நகர அமைப்பு ஸ்ரீ சக்கராகாரமாக ஒழுங்குபடுத்தப்பட்டவுடன் அவர் காமாட்சி ஆலயத்திற்கு வந்தார். அம்பாளை சாந்தப்படுத்தி ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்தார். விழா ஆகாசம் என்பதாக கர்ப்பகிருகத்திலே குகையில் ஆகாச மாத்திரமாகவும் அம்பாள் அங்கே இருக்கிறாள். பக்கத்திலேயே தேவி உக்ர கலைகளோடு மூர்த்தியாக இருந்தாள். ஆச்சாரியாள் தாமே ஸ்ரீயந்திரம் போட்டு அதில் அந்த கலைகளை ஆவாகனம் செய்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கினார். அப்படி பண்ணிய ஆச்சாரியாள் நம் புண்ணியங்களை வளர்க்கட்டும் என்று குரு ரத்னமாலா சொல்கிறது. பிரகிருதிம் ச குஹாச்ரயாம் மகோக்ராம் ஸ்வக்ருதே சக்கரவரே பிரவேஷ்ய யோ அக்ரே அக்ருதாச்ரித சௌமியமூர்த்திம் ஆர்யாம் சுக்ருதம் ந ச சினோது சங்கரார்ய. அம்பாளுக்கு நேர் முன்னால் சக்கரராஜம் எனப்படும் ஸ்ரீயந்திரம் ஆச்சாரியாலே போட்டதை சித்விலாசியத்தில் காமாக்ஷியா புரதோ தேசே ஸ்ரீசக்கரம் ஸ்வயம் ஆலிகத் என்று சொல்லியிருக்கிறது. ஆனந்தகிரியத்திலும் காமாட்சி வைபவம், ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை முதலியவற்றை விரிவாக சொல்லியிருக்கிறது. காமகோடி பீடத்தை பழையபடி பிரகாசிக்கும்படி ஆச்சாரியால் ஜீவசக்தியோடு ஸ்தாபித்தார். அப்புறம் கச்சி ஏகம்பம் முதலானவற்றுக்கும் போய் ஆராதனா கிரமத்தை வைதீக தாந்திரிகமாக சுத்தப்படுத்தி கொடுத்தார். ஆறு சிஷ்யர்கள் தேசம் முழுவதும் போய் யாராருக்கு எது இஷ்ட தேவதையோ அதை வைதீகமாக இதர தேவதா நிந்தனை இல்லாமல் அவற்றோடு சேர்த்தே பூஜிக்கும்படியாக செய்தார்கள். இப்படி ஷண்மத உபாசனையை நிலைநிறுத்திவிட்டு காஞ்சிபுரம் திரும்பி வந்து ஆச்சாரியாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். உபாசனையில் செய்ய வேண்டியதையெல்லாம் இவ்வாறு செய்த பிறகு வாதத்தினால் முடிவாக அத்வைதத்தை ஸ்தாபிக்க நினைத்து சர்வஜ பீட்டாரோகணம் செய்தார். முடிந்த முடிவாக எதிர்வாதம் பண்ண வந்த எல்லாரும் அத்வைதம்தான் சத்திய தத்துவம் என்று ஏற்கும்படி செய்தார். சர்வமுகமாக ஆனது ஒன்றுதான். அதனால் அந்த ஒன்றை தெரிந்து கொண்ட ஞானி சர்வஜனாகி விடுகிறான். ஆச்சாரியாள் இந்த அர்த்தத்தில் சர்வஜராக இருந்தது மட்டுமில்லை, ஒன்று பலவாக அனந்தமாக ஆகியிருப்பதில் அவற்றை பற்றிய அறிவை தரும் அநேக சாஸ்திரங்கள் உண்டாயிருக்கின்றன.
வாழ்க்கை நடத்துவதற்கும் அறிவு பலவிதங்களில் சந்தோஷப்படுவதற்கும் உபாயங்களை தரும் ஏராளமான சாஸ்திரங்களும் கலைகளும் உண்டாகி இருக்கின்றன. இவை அத்தனையும் தெரிந்தவனையே லோக ரீதியில் சர்வஜன் என்பது. ஒவ்வொரு சாஸ்திரம், கலை, வித்யை தெரிந்த நிபுணனும் கேள்வி கேட்டு எல்லாருக்கும் பதில் சொல்கிறவர்தான் சர்வஜ பீடம் ஏற முடியும். பிரம்ம வித்தையோ என்று பேச்சு வழக்கிலே கூட எல்லா வித்யைக்கும் மேலே சொல்வதையே கரைத்து குடித்தவர் ஆச்சாரியாள். சர்வஜ பீட சிம்மாசனத்தில் பல படிகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு வித்யைக்கு பிரதிநிதி. அந்த வித்யை பற்றி கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லி மாஸ்டர் பண்ணியதாக நிரூபித்தால்தான் அடுத்த படிக்கு ஏற முடியும். முடிவாக சரஸ்வதியே வந்து கேள்வி கேட்பாள். அவளுக்கும் பதில் சொன்னால்தான் சர்வஜ பீட்டாரோகணம் என்பதாக அந்த ஆசனத்தில் உட்கார முடியும் என்று சொல்வார்கள். சர்வமுமான ஒன்றை அறிந்ததால் சர்வஜரான ஆச்சாரியாள் அந்த சர்வ விஷயங்களை பற்றிய வித்தைகளில் ஒன்று விடாமல் அவ்வளவையும் அறிந்த சர்வஜராகவும் இருந்தவர். ஆகையால் அனாயாசமாக சகல சாஸ்திரக்காரர்களுக்கும் பதில் சொல்லி சர்வஜ பீட்டாரோகணம் பண்ணிவிட்டார். ஆச்சாரியாள் கிரந்தங்களை பார்த்தால் தெரியும் எத்தனை சாஸ்திரங்கள் வித்தைகள் அவருக்கு கரதல பாடம் என்று. அவர் செய்ததாக சங்கராச்சாரியம் என்று ஒரு ஜோதிஷ சாஸ்திர புஸ்தகம் இருப்பதாக தெரிகிறது. சங்கீத வித்வான் ஒருத்தர், எங்களிலேயே ரொம்ப கொஞ்சம் பேருக்குத்தான் சங்கீத கிராமங்களை பற்றி தெரியும், இன்னும் கதி, கமகம், கீதம் முதலான டெக்னிக்கல் விஷயங்களும் தெரியும். சௌந்தரியலகரியில் கலே ரேகாஸ் திஸ்ரோ ஸ்லோகத்தில் இதெல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டு கொண்டு சொன்னார். காந்தர்வ வேதம் என்று ஸ்தானம் பெற்றது சங்கீத வித்யை. அம்மாதிரி உசந்த வித்தைகள்தான் என்றில்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் தொழிலாளிகள் கையாளும் சின்ன சின்ன டெக்னிக்குகள் கூட அவருக்கு தெரியும். சாணார்களிடமிருந்து தென்னை மர வித்தை கற்றுக்கொண்டதை சொன்னேன். இன்னொரு கதை உண்டு. எல்லாம் தெரிஞ்சவர்னா உமக்கு செருப்பு தைக்க வருமா என்று சக்கிலி கேட்டானாம். ஆச்சாரியாள் சாந்தமாக ஊசியை எடுத்து மூக்குத்தண்டில் தேய்த்து கொண்டு தைக்க ஆரம்பித்து விட்டாராம். எங்க ரகசியத்தை நல்லா தெரிஞ்சுருக்கியே என்று அவன் நெடுஞ்சான் கிடையாக நமஸ்காரம் பண்ணினானாம். மூக்கு மேலே ஊறுகிற ஒரு மாதிரியான எண்ணெய் பசை ஊசியில் பட்டால் அது சுலபமாக துளைத்து கொண்டு போகும் என்ற நாக்கு தெரிந்து சக்கிலியர்கள் அப்படித்தான் தேய்த்து கொள்வார்களாம். ராஜா கேட்டுக்கொண்டதன் பேரில் சர்வஜ பீடாரோகணம் செய்தார். உலகத்து ராஜா மோக்ஷ ராஜாவுக்கு பண்ணிய பட்டாபிஷேகம், ஷண்மத ஸ்தாபனமும் அதற்கு சிகரமாக அத்வைத்த ஸ்தாபனமும் செய்ததற்கு பட்டாபிஷேகம் மாதிரி சர்வஜ பீட்டாரோகணம் வாத சண்டையில் இனிமேல் எதிரி இல்லை என்று ஜெயித்தாகி பட்டம் சூட்டப்பட்டதாக அர்த்தம். ராமாயணத்தில் ராம பட்டாபிஷேகம் மாதிரி இது ஆச்சாரியாள் சரித்திரத்தில். ஆனால் ராமர் ஆட்சி பட்டாபிஷேகத்திற்கு அப்புறம்தான் ஆரம்பித்தது. ஆச்சாரியாள் ஞான ராஜாவாக ஆட்சி பண்ணியதற்கு பூர்த்தியாக இந்த வைபவம் இருந்தது.
அவதரித்ததிலிருந்து ஓயாமல் ஒழியாமல் ஓடிக்கொண்டிருந்தவர் கொஞ்ச காலம் நிம்மதியாக காமாட்சியை ஆராதித்துக் கொண்டிருந்தார். ஓடாமல் அவர் பண்ணிய ஆராதனையும் மூன்று லோகங்களுக்கும் க்ஷேமம் உண்டாகிற்று. கம்பாதீர நிவாசினீம் அனுதினம் காமேஸ்வரீம் அர்ச்சயன் பிரம்மானந்தம் அவிந்தத திரிஜகதாம் க்ஷேமங்கர சங்கர. கம்பை கரையில் குடிகொண்டுள்ள காமேஸ்வரியை தினந்தோறும் வழிபட்டு மூவுலகுக்கும் க்ஷேமம் புரியும் சங்கரர் பிரம்மானந்தம் அடைந்தார் என்று சங்கராப்யுதயம் சொல்கிறது. நகை நகைகளாக திரிபுரசுந்தரி ஸ்தோத்திரங்கள் பல செய்து அந்த தாயாருக்கு போட்டு அழகு பார்த்தார். கைலாசத்தில் பரமேஸ்வரனிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்ததில் யோகலிங்கமாகிய சந்திரமௌலீஸ்வரனை காஞ்சி மடத்தில் பிரதிஷ்டை பண்ணி அவர் பூஜித்து கொண்டிருந்ததை சரித்திரங்கள் சொல்கின்றன. இந்த யோகலிங்கத்தை பற்றி ஸ்ரீ ஹர்ஷரின் நைஷதத்தில் கூட சொல்லியிருக்கிறது. முப்பத்தி இரண்டு வயசு பூர்த்தியாயிற்று. நந்தன வருஷம் வைசாக சுக்ல பஞ்சமியில் அவதாரம் பண்ணி ரக்தாட்சி வருஷம் வைகாச சுக்ல பஞ்சமியோடு முப்பத்தி இரண்டு முடிந்தது. வியாசருடைய இஷ்டத்துக்காக கூட்டிக் கொண்ட பதினாறு வருஷமும் தீர்ந்துவிட்டது. தொடர்ந்தாற்போல் வந்த ஏகாதசியோடு சரீர யாத்திரையை முடித்து அகண்ட சைத்தன்யமாகிவிட வேண்டும் என்று நினைத்தார். ஆச்சாரியால் விதேக கைவல்யம் அடையப் போகிறார் என்றதும் சிஷ்யர்களெல்லாம் வந்து முடிவாக ஒரு உபதேசம் அனுகிரகிக்கும்படி பிரார்த்தித்து கொண்டார்கள். ஆச்சாரியால் வேதோ நித்தியம் அதீயதாம் என்று ஆரம்பித்து அடியிலிருந்து நுனி வரை செய்ய வேண்டிய அத்தனை சாதனாக்கிரமத்தையும் படிப்படியாக ஐந்தே ஸ்லோகத்தில் உபதேசித்தார். சோபான பஞ்சகம் என்று பேர். சோபானம் என்றால் படி வரிசை. உபதேச பஞ்சகம் என்றும் சொல்லப்படுகிறது. வேத வழிப்படியான கர்மாக்களை பண்ணு, காமியமாக பண்ணாமல் சுவாமிக்கு பூஜையாக பலனை தியாகம் செய்து பண்ணு. இப்படி பண்ணி பண்ணி பாபத்தை போக்கிக்கொள். பாவம் போக போக சித்தத்தின் தோஷங்களும் போகும். அப்போது சம்சார வாழ்க்கையில் உள்ள தோஷங்களை அலசி தெரிந்து கொள். நன்றாக சித்த சுத்தி உண்டாகும். அப்புறம் ஞான மார்க்கத்தில் போய் ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாபத்தை வளர்த்துக்கொள். அது கனிந்ததோ இல்லையோ சட்டென்று வீட்டை விட்டு புறப்பட்டுவிடு. பந்து சங்கத்தை விட்டுவிட்டு சத் சங்கத்தில் சேர்ந்து பகவத் பக்தியை திருடமாக ஆக்கிக்கொள். அப்புறம் ஒரு நல்ல ஞானியிடம் போய் சுஸ்ருஷைகள் பண்ணி பிரணவ உபதேசம் மற்ற மகா வாக்கிய உபதேசம் எல்லாம் பெற்றுக்கொள். சிரவணம் பண்ணிய உபதேசத்தை மனனமாக மனசில் நன்றாக அலசிப்பார். குதர்க்க புத்தியோடு பார்க்காமல் வேதத்தில் நம்பிக்கையோடு தர்க்கம் பண்ணிப்பார். இப்படி நன்றாக அர்த்தமான பின் அதை உள்ளே ஊற போடுவதற்கு நிதித்தியாசனம், அதாவது ஆழ்ந்த தியானம் ஆரம்பி. நாம் ஞான மார்க்கத்தில் போகிறோமாக்கும் என்ற கர்வத்தை அப்பப்பவும் அடித்து போடு. தேகமே நான் என்ற நினைப்பை விட்டு நான் பிரம்மம் என்ற பாவனையை ஆரம்பி. தேகமும் பிராரப்தம் உள்ள மட்டும் இருந்தாக வேண்டும் என்பதால் ஒரு வியாதி வந்தால் அதற்கு எப்படி ரொம்பவும் அளவாக மருந்து கொடுப்பார்களோ அப்படி பசி வியாதிக்கு மருந்தாகவே ஆகாரம் போடு.
ருச்சியான ஆகாரத்தை தேடாமல் பிக்ஷை எடுத்து என்ன கிடைத்தாலும் திருப்தியாக தின்னு. எதையும் பொருட்படுத்தாமல் உதாசீனமாயிரு. ஜனங்களிடம் பாசமும் வைத்து கொள்ளாதே, துவேஷமும் வைத்து கொள்ளாதே, பட்டுக்கொள்ளாமல் இரு. சீதம் உஷ்ணம் முதலானதுகளையும் இப்படியே பொருட்படுத்தாதே. பேச்சை குறைத்து மௌனமாக ஏகாந்தத்துக்கு போ. பராத்பரமான பிரம்மத்திலே சித்தம் சமாதியாவதற்கு முயன்று ஆத்ம பூர்ணத்தை பிரத்யட்சமாக தெரிந்து கொண்டு விடு. இந்த அனுபவத்தில் ஜெகத் முழுக்க அடிபட்டு போய் சஞ்சிதம் என்ற முன்வினை அழிந்து போக பண்ணிக்கொள். ஆகாமி என்ற பின்வினை ஒட்டாமல் பண்ணிக்கொள். பலன் கொடுக்க ஆரம்பித்துவிட்ட பிராரப்த வினை மட்டும் தீர்கிற வரை சரீரத்தில் ஜீவித்து அதுவும் தீர்ந்தவுடன் பரபிரம்மமாகவே நிலைத்துவிடு. பரபிரம்மணா ஸ்தீயதாம் என்று செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் ரத்ன சுருக்கமாக சோபனா பஞ்சகத்தில் உபதேசித்து எல்லாருக்கும் சாந்தியை உண்டு பண்ணினார். ஆச்சாரியாளின் சரீர தாரணத்திற்கு பிராரப்தம் காரணம் இல்லை. அது லோக காரியத்துக்காக வந்த அவதார சரீரம். அந்த காரியம் ஆகிவிட்டது. பரபிரம்மாத்மனாஸ்தியாம் என்று உபதேசத்தை முடித்த மாதிரி அவரே ஆகிவிட்டார். ஆனந்தகிரியத்தில் ஆச்சாரியாள் ஸ்தூல சரீரத்தை சூக்ஷ்ம சரீரத்தில் கரைத்து, சூக்ஷ்ம சரீரத்தை காரண சரீரத்தில் கரைத்து அகண்ட சைத்தன்யமாகிவிட்டார் என்று சொல்லியிருக்கிறது.